தமிழகத்தின் சின்னத்திரை வரலாற்றில் ரசிகர்களால் மிகப்பெரிய அளவில் விரும்பப்பட்ட நிகழ்ச்சிகளில் ஒன்றுதான் பிக்பொஸ். கடந்த 7 ஆண்டுகளாக 7 சீசன்களாக பல தரப்பு மக்களையும் கவர்ந்து வந்த இந்நிகழ்ச்சியில் 8வது சீசன் தற்போது தொடங்க இருக்கிறது. ஆனால் ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு என்று சொல்லும் வகையில் இதுவரை உலக நாயகன் கமல்ஹாசன் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்த நிலையில் இனி மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார். விஜய் டிவியில் நாளை பிக்பொஸ் சீசன் 8 நிகழ்ச்சி கோலாகலமாக தொடங்க இருக்கிறது. அந்த வகையில் சற்றும் எதிர்பார்க்காத பல போட்டியாளர்கள் இந்த முறை பிக்பொஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கின்றனர். வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை தொடர்களில் நடித்து பிரபலமான நடிகர் ரஞ்சித் மற்றும் பிரபல தயாரிப்பாளர் ரவீந்திரன் கலந்து கொள்ள இருக்கின்றனர். இவர் கடந்த பிக்பொஸ் நிகழ்ச்சி குறித்து ரிவ்யூ கொடுத்து வந்தார். இப்போது அவரே பிக்பொஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது ஆச்சரியம்தான். விஜய் டிவியில் பிரபலமான சுனிதா, தர்ஷா குப்தா, சீனியர் நடிகையான ஐஸ்வர்யா, சின்னத்திரை நடிகை அனிஸ்தா, சந்தோஷ் பிரதாப், இளம் நடிகை சஞ்சனா, பாடகர் அனிஸ், நடன இயக்குனர் கோகுல்நாத், சின்னத்திரை நடிகர் அர்ணவ், நடிகை பவித்ரா, பாக்கியலட்சுமி தொடரின் மூலம் பிரபலமான விஜய் விஷால் மற்றும் விஜய் டிவி பிரபலம் தீபக் தினகரன், குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற ஜோயா, பாரதி கண்ணம்மா நிகழ்ச்சியில் கதாநாயகனாக நடித்த அருண் பிரசாத் மற்றும் விஜய் டிவி தொகுப்பாளினி ஜாக்லின் ஆகியோர் இந்த சீசனில் களமிறங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் பழைய போட்டியாளர்கள் சிலரும் கலந்து கொள்ள இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. 7 வருடங்களாக கமல் தாங்கி பிடித்த இந்த நிகழ்ச்சி தற்போது விஜய் சேதுபதியின் கைக்கு வந்துள்ளது. இதுவே ஒரு புது உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கின்றது. கமல் இல்லாத பிக்பொஸ் சீசன் 8 எப்படி இருக்கும் என்பதை நாளை முதல் பார்க்கலாம்.